ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பாசிப்பருப்பு சாதம் எப்படி வைக்கிறதுன்னு, அரிசி பருப்பு சாதம் மாதிரி பாசி பயிறு போட்டு முழு பயிர் போட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் பாசி பயிரை வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 2-3 நிமிஷம் வந்து வெறும் வடக்கல்ல போட்டு வறுத்து எடுத்து கழுவி வச்சுக்கிறேங்க. நான் அரிசியை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கிறேங்க. வாங்க இப்போ போய் நம்ம எப்படி சாப்பாடு வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. பாருங்கள், குக்கர் வச்சு ஆயில் ஊற்றி வச்சுருக்குறேங்க தேவையான அளவுக்கு. அதில் நான் கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு வெடித்ததும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. பூண்டு சேர்த்துக்கிறேங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம கலந்து விட்டுட்டு வெங்காயம் ரொம்ப வதங்கொள்ள வேண்டியது இல்லைங்க. தக்காளி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கலாங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அளவாக சேர்த்துக்கலாங்க. பத்தலினா அப்புறமா கடைசியில் சாப்பிட்டு பார்த்து அப்புறம் சேர்த்துக்கலாங்க உப்பு. நல்லா ஓரளவுக்கு மசிகிற அளவுக்கு கலந்து விடலாங்க. இதைய ஒரு 2 நிமிஷம் நம்மளுக்கு வதங்கினது இந்த ஸ்டேஜில் இருக்குதுங்க தக்காளி. இப்போ வந்து நம்ம சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க இந்த அளவுக்கு. மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இதையும் கலந்து விட்டுக்கலாங்க. சோம்பு வந்து எண்ணெய்க்குள்ளேயே போடுறத விட இந்த மாதிரி கொஞ்சம் தக்காளியெல்லாம் வதங்கினாடி போட்டால் இன்னும் நல்லா மணமாக இருக்குங்க. மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்திக்கிறேங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. 1 டம்ளர் அரிசி எடுத்துருக்குறேங்க. அரை டம்ளர் பருப்பு எடுத்துருக்குறேங்க. தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி வெட்டி வச்சுருந்தேங்க. பூண்டு வந்து ஒரு 10 பல்லுங்க. சின்ன வெங்காயம் 10-20ங்க. பச்சை மிளகா 1ங்க. அவ்வளோதாங்க. மற்ற பொருளாக தேவையானதை நான் சொல்லிக்கிறேங்க. பாருங்க, இப்போ நம்மளுக்கு தக்காளி இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பாசி பயிரை கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இது சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. நம்ம அரிசி பருப்பு சாப்பாடு துவரம் பருப்பு போட்டு வைக்கிறத விட பாசி பயிறு போட்டு வச்சு பாருங்கள். நல்லா பிரியாணி மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக நல்லா சுவையாக இன்னும் சாப்பிடும் போல் தோன்ற அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாசி பயிறு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா, கடைஞ்சி கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. சுண்டல் செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பருப்பு சாதமாக வச்சு கொடுத்தா நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ அரிசியும் சேர்த்திக்கலாங்க. நம்ம அரிசி சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க.
கலந்துவிட்டுட்டு தண்ணி எப்பவும் போல் சாதத்துக்கு வைக்கிற அளவு ஊற்றுனா போதுங்க. சாதத்துக்கு அந்த பருப்புக்கு சேர்த்தி நம்ம அரிசிக்கு எவ்வளோ ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றுனா போதுங்க. மஞ்சத்தூள் நான் போட மறந்துட்டேங்க. மசாலா வதக்கிறப்பவே மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. நான் இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க. இப்போ நான் உப்பெல்லாம் அளவாக இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்துக்கிறேங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாதுங்க, நான் போட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க. நம்ம மூடி போட்டு மூடி விசில் போட்டு வச்சிடலாங்க. ஒரு 3 விசில் போனதையும் நம்ம திறந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், விசில் போயிடுச்சுங்க. நம்ம திறந்து பார்க்கலாங்க. நம்ம மல்லியில் தூவிக்கலாங்க. பாருங்கள், சூடான சுவையான பாசிப்பருப்பு சாதம் ரெடிங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிரியாணி மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லோரும் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றிங்க. ஓகேங்க, நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.